அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் பங்குனி உத்திர நன்னாளில் நீங்கள் செய்யக்கூடாதவைகள், கட்டாயம் செய்ய வேண்டியவைகளை ஒரு தொகுப்பாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆடியோவில் வழங்கியுள்ளேன். விருப்பமுள்ளவர்கள் தொடர்ந்து கேளுங்கள். கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, புரிந்து கொள்ளாமல் எதையும் கற்றுக்கொள்ளாதீர்கள். புரிந்து கொள்ளாமல் எதையும் கற்றுக்கொண்டால் அதனால் எந்த பயனும் இருக்காது. புரிதல் இல்லாமல் கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நாளடைவில் உங்களை விட்டு விலகிச் செல்லும். ஆழமாய் இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். panguni uthiram அற்புதமான ஒரு நாள். எந்த நாளில் இந்த விதிமுறைகளை கடைபிடிக்கணும்னு சொன்னால், இந்த ஆண்டு மிக அரிதாக panguni uthiram இரண்டு நாட்களில் வருது. இதை பற்றி நான் தெளிவாக ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்கேன். panguni uthiram இந்த ஆண்டு இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் பங்குனி உத்திரமாகவும், இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று இருபது வரை உத்திர நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லும் இந்த விதிமுறைகளை இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினொன்று இருபது வரை கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செய்யக்கூடாதவைகள்: அன்று அசைவ உணவை அன்பு கூர்ந்து தவிர்த்து விடுங்கள். வீட்டுக்கு வெளியே கூட கடையில் வாங்கி சாப்பிடலான்னு கூட நினைக்க வேண்டாம். அன்பு கூர்ந்து தவிர்த்துருங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இதை எடுத்து சொல்லுங்க. இரண்டாவது, தீட்டு வீடுகளுக்கு செல்ல வேண்டாம். அன்று தீட்டு வீடுகளுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறது, மற்றபடி வேறு எந்த தீட்டு வீடுகளுக்கும் செல்வதை தவிர்த்து விடுங்கள். அன்று பகலில் தூக்கம் வேண்டாம். தாம்பத்தியம் அன்று தவிர்த்து விடுங்கள். தலைவிரி கோலமாக அன்பு கூர்ந்து இருக்க வேண்டாம். வெறும் நெற்றியோடு யாரும் இருக்க வேண்டாம். ஏதேனும் ஒரு திலகம் இட்டுக் கொள்ளுங்கள். அழுக்கு துணியை அன்று உடுத்த வேண்டாம். சுத்தமான துணிகளை உடுத்திக் கொள்ளுங்கள். முகச்சவரம் செய்கிறது, நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது போன்ற காரியங்களை ஈடுபட வேண்டாம். வாக்குவாதங்கள் யாரிடமும் அன்று வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அன்பு கூர்ந்து பங்குனி உத்திர நாளில் கடன் வாங்காதீங்க. விரைவில் அந்த கடன் தீரவே தீராது. அதே போல தங்க நகை அன்று அடமானம் வைக்க வேண்டாம். ரொம்ப முக்கியமாக அன்று குளிக்காமல் காலை உணவு சாப்பிட வேண்டாம். இந்த காரியங்கள் எல்லாம் அன்பு கூர்ந்து செய்யாதீங்க. இந்த தகவலை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்கள் குடும்பத்தோட நன்மைக்காகத்தான். ஏன்னா மிக முக்கியமான விரத நாள்களில், விசேஷமான நாள்களில் நாம் பூஜை பண்ணுறோம், பூஜை பண்ணல, அது இரண்டாவது விஷயம். சில முக்கியமான விதிமுறைகளை மட்டும் நம்ம பின்பற்றும் பொழுது அந்த இறையருள் நம்ம குடும்பத்திற்கு நல்லதை செய்யும். எனவே தான் ஒவ்வொரு விசேஷத்தையும் பார்த்து பார்த்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இதை பின்பற்றுங்கள். செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பண நெருக்கடிகளையும் போக்க நாற்பத்தி எட்டு நாள் தவம் மேற்கொள்ள தயாரா நீங்கள்? தவம்னா என்னன்னு சொல்லிடுறேன்.
தீபம் ஏற்றணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றும்போது நான் சொல்லும் வாசகத்தை சொல்லிக்கொண்டு தீபம் ஏற்ற வேணும். அதுதான் சூட்சமம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் தவம் நீங்கள் மேற்கொள்ள தயாராக இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அந்த பயிற்சி தனிப்பட்ட முறையில் தரப்படுகின்றது. எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு, மாதவிலக்கு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு என்ற எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் தவம். நீங்கள் வெளியூர் போகிறதா இருந்தால் அங்கே கூட இந்த தவத்தை மேற்கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த தவத்தை மேற்கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். panguni uthiram நாளில் செய்ய வேண்டியவை. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அன்று நிலைவாசலுக்கு வெளியே, பூஜை அறைக்கு வெளியே கண்டிப்பாக கோலமிடுங்கள். அன்று காலை அல்லது மதியம் அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் ஒலிக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப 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 நல்லது. பங்குனி உத்திர விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியல சாமி, நான் வழிபாடு மட்டும் செய்யட்டுமா? தாராளமாக செய்யுங்க. இந்த ஆண்டு பங்குனி உத்திர நாளில் எப்படி வழிபாடு செய்யணும், அதாவது குலதெய்வத்தையும் ஈசனையும் முருகனையும் அந்த அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்க் தரேன். அந்த ஆடியோவை கேளுங்க. கேட்டு அந்த எளிய பூஜையை செய்யுங்க. அடுத்ததாக அன்று காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடுங்க. அன்று முருகன் கோவில், சிவன் கோவில் அல்லது உங்கள் குலதெய்வம் கோயில் ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அன்று வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் சிவபுராணம் ஒரே ஒரு முறை படியுங்கள் அல்லது கேளுங்கள். அன்று பசுவிற்கு உணவு தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாயில்லா ஜீவன் என்று அழைக்கப்படக்கூடிய உயிரினங்களுக்கு அன்று உணவு தாங்க ரொம்ப நல்லது. உங்கள் கணவர் மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம், உங்கள் குருவிடம் ஆசீர்வாதம் அன்றைக்கு வாங்கிறது குடும்பத்துக்கு நல்லதை சேர்க்கும். அன்று முடிந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இந்த அன்னதானம் அப்படிங்கிறது. பங்குனி உத்திர நாளில் அன்னதானம் செய்யணும். அதே மாதிரி குறிப்பாக மோர்தானம் செய்யறது குடும்பத்திற்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். நமது ஆனந்தஒளி அன்னசேவா குழுவின் சார்பாக பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு மார்ச் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சு ஆகிய இரண்டு நாட்களும் மோர் தானமும் மற்றும் உணவு தானமும் மிக சிறப்பாக செய்ய போகின்றோம். இந்த சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்தால் கூட நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளே என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். அன்றைய நாளில் முருகன் ஆலயம் அல்லது ஈசன் ஆலயம் சென்று கிரிவலம் செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த பங்குனி உத்திர நாளில் ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. அன்று நிலவு தரிசனத்தை இரவு பார்ப்பது குடும்பத்திற்கு நல்லதை சேர்க்கும். அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது கூடுதல் சக்திகளை பெற்றுத்தரும். அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு சிகப்பு நிற பூக்களை அணிவித்து வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். அன்று உங்கள் வீட்டின் நிலைவாசல் கதவுக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து தூப தீபம் காட்டி வழிபாடு செய்தால் மங்களம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் பங்குனி உத்திர நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை சொல்லியிருக்கேன். அன்பு கூர்ந்து இதை பின்பற்றுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைகளும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக முருகப்பெருமானின் அருளையும் ஈசனின் அருளையும் உங்கள் குலதெய்வத்தின் அருளையும் பெற்று ஆனந்தமாய் நல்லபடியாக வாழ்வீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பானவர்களே, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்த திசையில வைக்கணும், எந்த திசையில எந்த பொருளை வைத்தா வீட்டுக்கு நல்லது, எந்த திசையில எந்த பொருளை வைக்கக்கூடாது, இந்த அடிப்படை விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்றது ரொம்ப ரொம்ப அவசியம். காரணம், எவ்வளவோ பூஜைகள் செய்தும் நம்ம பிரச்சனை தீரல அப்படின்னா வாஸ்து தோஷம் உங்க வீட்டை ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம். எல்லா வீடும், அதாவது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இருக்க வேண்டிய பொருள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். நமது அறக்கட்டளை சார்பாக வருகின்ற தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் பயிற்சியை தொடங்க போகிறோம். அந்த வாட்ஸ்அப் பயிற்சி அறுபது வாஸ்து குறிப்புகளை உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது. வீட்டில் எந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரக்கூடிய எளிமையான அறுபது வாஸ்து குறிப்புகளை நாங்கள் சொல்லித்தர போகிறோம். இந்த பயிற்சியில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.